தேசிய துணைத் தலைவர், மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் PV கதிரவன் அவர்களே, அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை நிறுவனத் தலைவர் விஜி நிறுவனத் தலைவர் சிற்றரசு தேவர் அவர்களே, நமது தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் முகவை மாவீரன் கணேசத்தேவர் அவர்களே, இந்த விழாவை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து தொடர்ந்து வெற்றியாக நடத்தி கொண்டிருக்கும் மாநில பொதுச் செயலாளர் செந்தில் குமார் வாண்டையார் அவர்களே மற்றும் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் டாக்டர் சண்முகப்பாண்டி அவர்களே, கார்த்திக் அவர்களே மற்றும் மாவட்ட செயலர் சதீஷ் அவர்களே, மற்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்து ஒரு பெரிய இராணுவத்தை கட்டமைப்பை உருவாக்கினார். அதற்கு தெற்கிலிருந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தாம் சார்ந்த முக்குலத்து சமுதாய மக்களை ஒன்று திரட்டி இளைஞர்களை அந்த இந்திய தேசிய இராணுவத்திலே அனுப்பி ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்தை தட்டி எழுப்பிய பெருமை நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சேரும். அதே போன்று நமது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் இழந்த சீமையை 8 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஆங்கிலேயரை நேரடியாக எதிர்த்து போரிட்டு மீட்டெடுத்த பெருமை வீரமங்கை வேலுநாச்சியாரை சாரும். அந்த 8 ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்த காலத்திலே பெண்களை படையை அமைத்தார். அவர்களுக்கு பல கலைகளையும் போர் திறமைகளையும் அவர்களுக்கு பயிற்சியாக அளித்து 5000 பெண்கள் கொண்ட ஒரு பெரிய படையை உருவாக்கினார். அந்த நேரத்திலே அந்த சிவகங்கை சீமையை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த பெண்களை எப்படி வெளியே கொண்டு வருவது என்பதென்றால், ஒவ்வொரு பெண்களாக ஒவ்வொரு கணவன்மார்களும் என்னுடைய மனைவியை என்னுடைய பேறுகாலத்திற்காக ஊருக்கு அனுப்புகின்றேன், கூட்டிச் செல்கின்றேன் என்று அந்த சிவகங்கை சீமையிலிருந்து கூட்டிச் சென்று அவர்கள் திரும்பி வரும்போது இவர் மட்டும் வருவார். உங்கள் மனைவி எங்கே என்றால் பேறுகாலம் முடிந்து ஒரு 6 மாதம் கழித்து தான் வருவார்கள் என்று சொல்லி அவர்களை இப்படியே தான் ஒவ்வொருத்தராக கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய ஒரு மகளிருடைய படையை அமைத்து மீண்ட ஒரு இழந்த சீமையை மீட்டெடுத்த ஒரு பெரிய புரட்சியை செய்தவர் தான் நமது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். அவருக்கு பின்னாடி தான் வடக்கெல்லாம் வடக்கே சான்சிராணி அவர்கள் எல்லாம் பார்த்தாச்சுன்னா வடக்கிருந்து உதயம் பண்ணாங்க 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி. ஆனால் இந்த வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இழந்த பெருமையை ஒரு சீமையை மீட்டெடுத்த ஒரு தாய் யார் என்றால் வீரமங்கை வேலுநாச்சியார். அத்தகைய தாயினுடைய புகழை பறைசாற்றும் வகையிலே திருப்பூரிலே ஆண்டுதோறும் 8வது ஆண்டாக செந்தில் பாண்டியர் அவர்கள் வீரமங்கை வேலுநாச்சியுடைய புகழை திருப்பூர் மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த விழா ஆண்டுதோறும் இன்னும் சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டும். அதற்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பு எப்போதும் உண்டு என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.